Tamil, Telugu, ஹிந்தின்னு எல்லா பக்கமும் சில ஆண்டுகளாகவே நம்ம raashi khanna வந்துட்டு பிரபலமான கதாநாயகி ஒருவராக மாறியிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்களோட சமீபத்தில் வெளிவந்த பார்சி வெப் சீரிஸ் கூட முதன்மை கதாபாத்திரத்தில் தான் அவங்க வந்து நடிச்சிருந்திருப்பாங்க. அண்ட் இந்த நிலையில அடுத்ததாக அவங்களோட நடிப்பில் வெளிவர போகிற திரைப்படம் பேன் இந்தியா அளவில் வெளிவர போகிற திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம், அகத்தியா திரைப்படம். பா விஜயோட இயக்கத்தில் ஜீவாவோட நடிப்பில் தான் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு உருவாகியிருக்கு. அண்ட் raashi khanna இந்த திரைப்படத்தோட ரீசன்ட் பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு தமிழ்ல வந்து அரண்மனை மூணு, அரண்மனை நாலுல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சி. எனக்கு ஹாரர் படங்கள்ல நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அகத்தியாலையும் எனக்கு சூப்பரான ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி எனக்கு வந்து ஹாலிவுட்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் நான் வந்து நடிப்பேன், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம தளபதி விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு. ஸோ அவரோட கடைசி திரைப்படமான அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம் எச் வினோத்தோட இயக்கத்தில் ஜனநாயகன் அப்படின்ற டைட்டிலில் வந்துட்டு உருவாக்கிட்டு வருது. இந்த ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாபி டியோல், மமிதா பைஜு, பூஜா ஹெக்டே, அதே மாதிரி பிரியாமணி அப்படின்னு பலருமே நடிச்சிட்டு வராங்க. அண்ட் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்க நிலையில பிரியாமணி வந்துட்டு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நான் பயங்கரமான தளபதி ரசிகை, தீவிரமான தளபதி ரசிகை. இப்போ இந்த திரைப்படத்தில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு அவரோட. அண்ட் இப்போ அவரோட ஷூட்டிங் வந்து போய்கிட்டு இருக்கு. அது கூடவே கூடிய சீக்கிரம் எங்களோட போர்ஷன்ஸ் வந்துட்டு ஆரம்பிக்க போகுது. எங்களோட காம்பினேஷன்லாம் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்துட்டு எங்களோட அந்த காம்போல உருவாக போகிற ஷூட்டிங் வந்துட்டு ஆரம்பிக்கும் எங்களோட போர்ஷன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஜனநாயகன் திரைப்படத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க, ஜனநாயகன் திரைப்படம் எப்படி வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சூர்யாவோட நடிப்பில் கடைசியாக வெளியான திரைப்படம் கங்குவா திரைப்படம். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த ஒரு வரவேற்பு கிடைக்கல அப்படின்றதால அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் நம்பிட்டு இருக்கிறது ரெட்ரோ திரைப்படத்து மேலே தான். அண்ட் அவங்களோட முழு எதிர்பார்ப்பும் அந்த திரைப்படம் மேலே இருக்கு. அடுத்த ஒரு கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா அஜய் பாலாஜியோட இயக்கத்தில் ஒரு திரைப்படத்தில் வந்து நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில பனிரெண்டு ஹீரோக்கள் ரிஜெக்ட் செஞ்ச ஒரு கதையில நடிச்சு பிளாக் பஸ்டர் அடிச்ச சூர்யாவோட திரைப்படத்தை பத்தின தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. அது எந்த திரைப்படம் தான், ஏ ஆர் முருகதாஸோட இயக்கத்துல நம்ம சூர்யா நடிப்புல வெளியான கஜினி திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தோட கதையை நம்ம ஏ ஆர் முருகதாஸ் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே போயிட்டு அஜித், மகேஷ் பாபு, பவன் கல்யாண் இந்த மாதிரி பன்னிரெண்டு ஹீரோ கிட்ட சொல்லியிருக்காங்க. அஜித் வந்து ஓகே பண்ணி அதுல வந்து போட்டோ ஷூட்லாம் போயிட்டு ஷூட்டிங்கெல்லாம் கூட போயிருக்கு. அப்புறமா அவர் வந்து திரைக்கதையிலேருந்து விலகி இருக்காரு. அதுக்கப்புறம் தான் சூர்யா நடிச்சு இந்த திரைப்படம் மாபெரும் ஹிட் அடிச்சிச்சு அப்படின்ற தகவல் இப்போ வெளியாகிருக்கு.